யாருக்கோ செய்தார் என்று உங்கள் காதுகள் கேட்டதை நீங்கள் பெற்றுக்கொண்டு உங்கள் வாய் எனக்கு செய்தார் என்று சொல்ல போகிறீர்கள். காரணம், அவருடைய கரம் உங்கள் பக்கமாக திரும்புகிறது, எப்பொழுது திரும்புகிறது. அன்பு உறவுகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா 1:25 நான் என் கையை உன்னிடமாய் திருப்பி. பிரியமானவர்களே, உங்களிடமாக திருப்பப்பட போகிற கரம் மனித கரம் அல்ல, மாறாக மனிதனை உருவாக்கிய தேவ கரம். ஆமென். எங்கேயோ அல்ல, இன்றைக்கு உங்களுக்கு நேராக திருப்பப்படுகிறது. அந்த கரம் தயவின் கரம், அந்த கரம் நீதியின் கரம், அந்த கரம் நன்மையின் கரம், அந்த கரம் கொடுக்கிற கரம், அந்த கரம் கை தூக்குகிற கரம், அந்த கரம் ஆசீர்வதிக்கிற கரம், அந்த கரம் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிற கரம் இன்று உங்களுக்கு நேராக திருப்பப்படுகிறது. எங்கேயோ கேட்ட நல்ல சாட்சிகளை இனி நீங்க சொல்ல போறீங்க. எந்தெந்த பகுதிகளில் அவருடைய கரம் இறங்க வேண்டுமோ, தொட வேண்டுமோ, அந்தந்த பகுதியில் இறங்குகிறது. ஆமென். உங்கள் பக்கமாக திரும்பி தூக்கி விடுகிறார், ஆறுதல் படுத்துகிறார். இனிமே அவர் கரத்துக்குள் இருக்கிறீங்க மறந்துடாதீங்க. அவர் கரம் உங்கள் எல்லைக்குள் வந்து விட்டது என்கிறத மறந்துடாதீங்க. நன்மையை காண்பீர்களாக. God bless you.